இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தை Luke chapter eighteen twenty seven, மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் எல்லாம் கூடும். ஆம் பிரியமானவர்களே, பதினெட்டு வருஷமாய் ஒரு கூனியை எந்த மனுஷனாலும் சுகம் கொடுக்க முடியல. ஆனா ஏசப்பா அந்த கூனியை, பதினெட்டு வருஷமா இருந்த அந்த கூனியை ஆண்டவர் சுகம் கொடுத்தார். உங்க வாழ்க்கையிலும் அநேக பிரச்சனைகள், கவலைகள், துயரங்கள், வாழ்க்கையில நிம்மதி இல்லாத ஒரு பயணமா உங்களுக்குள்ள இருக்கலாம். எந்த மனுஷர்னாலும் உங்களுக்கு ஆறுதல் பண்ண முடியாது. நீங்க அநேக இடத்துல போயிருக்கலாம், ஆனா உங்களால முடியாது. ஆனா இன்று விசுவாசிங்க, ஏசப்பா மேல நீங்க விசுவாசத்தோடு இந்த வார்த்தைய கர்த்தருடைய ஜெபத்துல நீங்க வைத்து பாருங்க. அப்பா, மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொன்னீங்க. நான் உங்களை விசுவாசிக்கிறேன் ஏசப்பா, உம்மால கூடும். என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா கசப்பு, வெறுப்பு, வேதனை எல்லாவற்றையும் மாற்றி கொடுங்க கர்த்தாவே. உங்களால முடியும் என்று நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில முடியாதவைகளை, மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் எல்லாம் கூடும். இதை நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில கூட செய்ய வல்லவராயிருக்கிறார். விடுதலை கொடுக்க அவர் பாத்திரராயிருக்கிறார். விசுவாசிங்க. கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக.